Welcome to Jafa Creations. எப்போதும் விதவிதமாக பிரியாணி தான் செஞ்சு சாப்பிடுவோம். இன்றைக்கி அரபு நாடுகள்லாம் ரொம்ப ஃபேமஸான mandhi briyani தான் செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். ரைஸுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் நூற்றி ஐம்பது கிராம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடு வந்ததும் ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு ஸ்டார் அனிஸ், மூணு பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்பூன் சாஜிரா சேர்த்துக்கலாம். இது விறகடுப்பில் செய்யும்போது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். பிரியாணிக்கு வதக்குற மாதிரி கோல்டன் ப்ரௌன்லாம் ஆக வேண்டாம், லைட்டாக வதக்குனா போதும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போது அஞ்சு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிறது வரையும் வதக்கிக்கலாம். மூணு ஸ்பூன் மந்தி மசாலா, நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கோழிக்கறியும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மட்டன் வேணாலும் சேர்த்துக்கோங்க. சிக்கன் மட்டன் எதில் வேணாலும் செய்யலாம். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். கறி கால்வாசி வேகணும். ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மந்தி மசாலா வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். ரைஸ்க்கு கொஞ்சோண்டு மல்லி புதினா சேர்த்துக்கலாம். லை கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஒரு காஞ்ச எலுமிச்சை பழம், ரைஸுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கறி கால்வாசி வேகட்டும். அதுக்குள்ளே கறிக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், மூணு ஸ்பூன் மந்தி மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது கறி கால்வாசி வெந்துருச்சு, அதை எடுத்து வச்சுக்கலாம்.
கறியை எடுத்துட்டு அரிசியை சேர்த்துக்கலாம். ரைஸ் கொஞ்சம் வெந்ததும் மூடியை போட்டு மேலே நெருப்பு வச்சுக்கணும். இந்த மெத்தடில் mandhi briyani செய்யுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம எடுத்துருக்கிற கறி கொஞ்சம் ஆறிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவில் போட்டு பரட்டி எடுத்துக்கலாம். இருபது நிமிஷம் ஊறணும். எல்லா கறியிலையும் மசாலாவை போட்டு பரட்டி வச்சுக்கலாம். இதை நான் கிரில் கம்பியில் சுட்டு எடுத்திருக்கேன். நெருப்பில் சுட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ரைஸ் ரெடி ஆயிடுச்சான்னு வாங்க பார்க்கலாம். நல்லா உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சுட்டு வச்சுருக்க கறியையும் மேலே அடுக்கி வச்சுக்கலாம். Jafa Creationsோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.